அன்பிற்கினிய எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பூமிநாதன் நாடார், காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரமைப்பினுடைய மாநில தலைவர். இந்த காணொளி எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறுதலாக உண்மைக்கு புறம்பான பொய் தகவல்களை பரப்பும் தற்குறி நாய், அப்படி தான் சொல்லணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. தற்குறி நாய்களுக்கான பதிவு. நல்லா கேளுங்க. தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். யார்? சௌத்ரி தேவர்னு ஒருத்தர். அவர் தேவரே இல்லைன்னு சொல்லி அவங்க சமுதாயத்தில் ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் தேவரே இல்லைன்னு சொல்கிறாங்க, அவங்க தேவரே சொல்கிறாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. இதுதான் வரலாறு. இன்றைக்கு அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் சமுதாயத்தை, அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்களும் சரி, நம்ம நாடார் சேர்ந்தவங்களும் சரி, இன்றைக்கு பல மாவட்டங்களில் இல்லை இல்லை அனைத்து மாவட்டங்கள்லையுமே நட்போடு தான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம். அண்ணன் தம்பியாக தான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பழக்கத்துக்கெல்லாம் ஒரு ஒரு நம்மளுக்குள்ளே ஒரு சண்டை மூட்டுறது மாதிரி இந்த சௌத்ரி தேவர்னு அந்த படத்தில் சில காட்சிகளை வச்சுருக்காரு. அது பொய்யா பொய்யான காட்சிகள் தெரியும். இது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் தெரியும், எல்லாருமே தமிழ் சமுதாயம் அனைத்து அனைவருக்குமே தெரியும் பொய் இது பொய் காட்சிகள் அப்படின்ட்டு. அந்த காட்சிகளை நீக்கணும்னு சொல்லி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அரிநாடார் அவர்கள் வழக்கு தொடுத்திருக்காரு நீதிமன்றத்தில். அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த படம் எடுத்தான் பார்த்தீங்களா தேசிய தலைவர், அந்த படம் எடுத்ததுலேருந்து கண்ட கண்ட நாய்களும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ கையில் பிடிச்சி கூட மொளை கூட தெரியாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தற்கொலை நாய்கள்லாம் வீடியோ போடுது. யாரை பற்றி? நம்ம ஐயாவை பற்றி. கேட்குறதுக்கு நாதி இல்லை. நம்ம சமுதாயத்தில் கேட்குறதுக்கு நாதி இல்லை. என் போன்ற முத்துரமேஷ் போன்ற ஸ்டீபன் போன்ற இந்த K S M Karthikeyan, Sudhakar Pandian, Seeni இந்த கோயில்பட்டியில் ஒருத்தர், இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு பேரை தான் நம்ம கத்திக்கிட்டு இருக்கோமே தவிர இன்னும் ஒரு சில பேர்கள் விட்டுருக்கலாம். அதாவது சாதாரண சங்கங்கள் இன்றைக்கு சமீப காலமாக துவங்கப்பட்டது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி துவங்கப்பட்டது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி துவங்கப்பட்டது. ஆனால் நூ நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூற்றி அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், மா நாடார் மகாஜன சங்கம் உருவாக்கி இன்றைக்கு இருபத்தஞ்சி வருஷ காலமாக ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருக்கார். அவருக்கு எப்படி தான் அந்த சோறு திங்கிற சோறு உள்ளே போகுதுன்னு தெரியல, எப்படி தான் தூக்கம் வருதுன்னு தெரியல. எனக்கு இந்த மூணு நாளாக நிம்மதியாக தூக்கமே இல்லை உறவுகளே, மூணு நாளாக நிம்மதியாக தூக்கமே இல்லை. அவ்வளோ மனவேதனை. அந்த அளவுக்கு அந்த ஒருத்தன் பேசியிருக்கான். யார்? அந்த முக்தார் சீனிவாசன், முக்தார் அகமது, மை இண்டியாங்கிற ஒரு சேனலில் அவன் என்ன பேசியிருக்கான் பார்த்தீங்களா? காமராஜர் ஆட்சி காலத்தில் ஊழல் நடந்ததாமா. அந்த ஊழலுக்காகவே நேரு கூப்பிட்டு பதவி விலக சொல்லி பக்தவச்சலத்தை முதலமைச்சராக்குனாராமா. அது என்ன நடந்ததுங்கிறத நான் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். கே பிளான் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி காலத்தில் தான் கள்ள நோட்டு அடித்தாங்க. இதை ஏற்றுக்க முடியுமா? இன்னொன்று சொல்கிறார், அவர் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை அவர்.
அவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தூக்கி விட்டார். அவங்களுக்கு வந்து கடத்தலுக்கு போய் உதவுனார், பதுக்கலுக்கு உதவுனார் அப்படிங்கிற மாதிரி அந்த தற்கொலை நாய் சொல்லியிருக்கு. நம்ம நாடார் சமுதாயனுடைய வளர்ச்சி, பெருந்தலைவருடைய ஆட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான். அதுக்கு முன்னாடி, அதுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம எங்கேயோ போயிட்டோம். நம்மளுடைய தொழில் நிறுவனங்கள் எத்தனை இருக்குது தெரியுமா? நூற்றுக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் இருக்குது. அதில் ஒரு சிலவன்றை மட்டும் என் மனசுக்குள்ளே இருக்குது, தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். பெரியஸ் பிஸ்கட்டு, லியோ காப்பி, ஏவிடி தேயிலை, we VVD தேங்காய், விஎஸ் செல்லம் சோப்பு, ஸ்டாண்டர்டு பட்டாசு, ஐயன் பட்டாசு, இப்படி இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஏகப்பட்டது இருக்குது. அது லிஸ்ட்டில் இருக்குது, அதெல்லாம் படித்து தான் சொல்லணும். ம் காளிமார்க் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டிங்களா காளிமார்க்கு, மருந்து மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்களா அஞ்சாறு அளவு மருந்து, இப்படி ஒவ்வொரு துறையிலையும் கால் பதிச்சவன் நம்ம நாடார். என்றைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. இதெல்லாம் தெரியாத இந்த தற்கொலை நாய் காமராஜருக்கு பின்னாடி தான் நாடார்களே வளர்ந்த மாதிரி சொல்கிறான். இதையும் கேட்டுக்கிட்டு நம்ம இன்னும் இருக்கோம், இன்னும் சோறு தின்னுட்டு இருக்கிறோம். ம் அப்புறம் சொல்கிறான் அவர் வந்து அணைக்கட்டெலாம் பெருசாக கட்டலை, ரெண்டு மூணு அணைக்கட்டு தான் கட்டினார், சின்ன சின்ன கட்டினா அதுவும் ஓட்டை விழுந்துருச்சு. எங்கடா ஓட்டை விழுந்துச்சு? எங்கே ஓட்டை விழுந்துச்சு நீ சொல்லு? உன்னால் ஒரு ஓட்டை நிறுவிடா. அது உன் தலைவன் தற்கொலை தலைவன் இருக்கான் பார்த்தியா, அவன் ஆட்சியில் கட்டின அணைகளில் ஓட்டை விழுந்திருக்கு. இது உண்மை வரலாறு. இது பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அத்தனை அணை, பரம்பிக்குளம், மேட்டூர் அணை, வைகை, அமராவதி, எத்தனை அணை அவர் கட்டின அணையில் ஏதாவது ஒரு அணை, பரம்பிக்குளம், கேரளா ஆலப்புழா அணை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அணையில் ஒரு ஓட்டையை சொல்லு. சும்மா மைக்கு முன்னாடி இருந்தால் எதை வேணாலும் பேசலாம்னு பேசுறியா? ஆ உன்னை யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கியோ? ஆ வேண்டா, நாடார் சமுதாயம் வந்து எப்பேற்பட்ட சமுதாயம் உனக்கு தெரியுமாடா? உனக்கு வரலாறு தெரியுமா உனக்கு? ஆ நாடார் சமுதாயத்தில் எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் வாழ்ந்தாங்கன்னு தெரியுமாடா உனக்கு? ஆ உயிர் தியாகம், எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்கான்னு தெரியுமாடா சமுதாயத்துக்காக வேண்டி? நாடாருக்காக இல்லைடா, ஒட்டுமொத்த தமிழனுக்காக, ஒட்டுமொத்த இனத்துக்காக உயிரை கொடுத்தவன் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா? ஆ அப்பேற்பட்ட ஒரு நாடார் சமுதாயத்தை நீ கொச்சப்படுத்தி பேசுகிற. உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் யாரா கொடுத்தது உனக்கு? இப்போ சொல்லிக்கிறேன், இதோட நிறுத்திக்க. உனக்கும் சரி, இந்த முக்தார் தேவ முக்தார் அகமதுக்கும் சரி, இந்த சௌத்ரி தேவருக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், இது ஒரு எச்சரிக்கை பதிவாக பதிகிறேன். நீங்கள்லாம் வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு தான் அருவாள் எடுப்பீங்க. ஸோ ஓப்பனாக சொல்கிறேன், வெட்டுறதுக்கு தான் அருவாள் எடுப்பீங்க. நாங்கள் அதிலே விளையாண்ட சமுதாயம்டா. எங்கள் சமுதாயம் வந்து அதிலே விளையாண்டது. எப்படி தெரியும்? எப்படின்னு தெரியும் உங்களுக்கு? எங்களுக்கு அது கை வந்த கலை. அதை எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறோம். சட்டத்துக்கு புறமாக நம்ம போகக்கூடாது. நம்ம சமுதாயத்து மேலே ஒரு மரியாதை இருக்குது. நம்ம அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, ஒரு மதிப்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி தான்.